வணக்கம். ஜெர்மனியில் யாரும் இல்லாத ரோட்டில் தனியாக நடந்து சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி ஜெர்மனியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாரும் இல்லாத ரோட்டில் தனிமையாக நடந்து சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக்காக நிர்ணயம் செய்து பணியாற்றி வருகிறார். அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை தமிழகத்திற்கு ஈர்த்து வந்தார் முதலமைச்சர் stalin.
அந்த அதன்படி
அப்படி தற்போது ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு வெளிநாட்டு முதலீடு ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
கடந்த
இந்த சனிக்கிழமை அன்று ஜெர்மனி நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி நாட்டில் பல்வேறு தொழில் அதிபர்களையும் முதலீட்டாளர்களையும் சந்தித்து பலாயிரம் கோடிக்கணக்கான முதலீடுகளை தமிழகத்திற்கு ஈர்த்துள்ளார்.
ஜெர்மனி பல அதாவது
அது நேற்றைய தினம் ஜெர்மனியில் நடைபெற்ற TN rising Germany முதலீட்டாளர் மாநாட்டில் தமிழ்நாட்டிற்கு ரூபாய் 3819 கோடி முதலீடுகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதி செய்தார்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது ஜெர்மனி பயணத்தால் ஜெர்மனியில் 26 முக்கிய நிறுவனங்களுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளார்.
அந்த
வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த ஜெர்மனி பயணம் மூலம் ரூபாய் 7020 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 15,320 நபர்களுக்கு வேலைவாய்ப்புகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உருவாக்கியுள்ளார்.
இதன் இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனியில் செய்த செயல் ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது ஜெர்மனியில் இன்று காலை பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனிமையாக வாக்கிங் சென்றுள்ளார்.
முக்கியமாக
முக்கியமாக நடந்து சென்ற ஜெர்மனியின் பல்வேறு இடங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றி பார்த்தார்.
மிகவும்
மிகவும் அமைதியான சூழலில் தனிமையாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடந்து சென்று ஜெர்மனியின் பல்வேறு பகுதிகளை சுற்றி பார்த்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு சென்றாலும் காலையில் வாக்கிங் செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பவர்.
தமிழ்நாட்டில்
கூட பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிகாலையில் இது போன்ற நடைபயிற்சியில் ஈடுபடுவது வழக்கம்.
ஆனால்
முதலமைச்சர் என்ற முறையில் எப்பொழுதும் 10 முதல் 15 பாதுகாவலர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனே இருப்பார்கள்.
அதே
அதேபோல் பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்தோடு ஓடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சூழ்ந்து கொண்டு பேசுவார்கள்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் இன்றைய தினம் ஜெர்மன் நாட்டில் மிகவும் தனிமையாக அமைதியான முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக
தனது கழுத்தில் திமுக கட்சி துண்டை அணிந்து கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த நடைபயிற்சியை மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே
இன்றைய தினம் ஜெர்மனி பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இங்கிலாந்து தலைநகரான லண்டனுக்கு புறப்பட்டுச் செல்ல உள்ளார்.
அதன்
அப்படி இங்கிலாந்து நாட்டில் சுமார் ஒரு வார சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்க உள்ளார்.
அங்கும் அதனைத்
தொடர்ந்து வரும் செப்டம்பர் 8ஆம் தேதியன்று மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்ப உள்ளார். அதிகாலையில் ஜெர்மனி நாட்டில் திமுக கட்சி துண்டை தனது கழுத்தில் போட்டுக்கொண்டு சூழ்நிலையில் ஜெர்மன் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் நடந்தே சென்று சுற்றி பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அமைதியான